உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் ஏழாம் தேதி முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு W W W dot Tamil rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.
Emthamizh உறவுகளே வணக்கம். இது France செய்திகள். உலகெங்கும் வாழும் உழைக்கும் மக்கள் கொண்டாடும் மே தினம் France நாட்டிலும் கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த உழைப்பாளர் தினத்திற்கு France குடியரசுத் தலைவர் Emmanuel Macron அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மக்ரோன் தனது மே தின வாழ்த்தை ட்விட்டர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். பிரான்சிற்கு உணவளிக்கும் தொழிலாளர்கள், France நாட்டின் மரபுகளுக்கு மதிப்பளிக்கும் தொழிலாளர்கள் பெருமை கொள்ள செய்கிறார்கள் என்பதனை ட்விட்டர் தளத்தில் மக்ரோன் சுட்டிக்காட்டியுள்ளார். Paris இல் மே முதலாம் தேதி நடைபெற்ற மே தின ஊர்வலத்தில் ஐம்பதாயிரம் பேர் வரை பங்கு பற்றியதாக சேஜேதி தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. Paris நகரில் மே தின ஊர்வலம் மே முதலாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு பிளாஸ் து லா ரெபப்ளிக்கில் இருந்து ஆரம்பித்து பிளாஸ் து லா நாசியோன் வரை நடைபெற்றது. இந்த மே தின ஊர்வலம் தொடங்க முன்னதாக நூற்றுக்கணக்கானோர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த சோதனையின் பொழுது ஆயுதங்கள் வைத்திருந்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் சிலர் கைது செய்யப்பட்டனர். கத்தி போன்ற ஆயுதங்கள் சில கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. Paris இல் நடைபெற்ற மே தின ஊர்வலத்தின் பொழுது ஒலிம்பிக்ஸ் போட்டிக்கு எதிர்ப்பு தெரிவிப்போரும் பங்கு பெற்றியுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒலிம்பிக் எதிர்ப்பாளர்கள் ஒலிம்பிக் சின்னங்களை அட்டைகளில் ஒட்டி வைத்து எரித்துள்ளனர். இதனால் மே தின ஊர்வலத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. பிரான்சில் நடைபெற்ற மே தின ஊர்வலங்களில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் பங்கு பற்றியதாக சேஜேதே தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பிரான்சில் உள்துறை அமைச்சகம் ஓர் லட்சத்து இருபத்தோராயிரம் பேர் கலந்து கொண்டதாக தெரிவித்துள்ளது. Paris இல் ஐம்பதாயிரம் பேர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டதாக சேஜேதே தெரிவிக்கையில் பதினெட்டாயிரம் பேர் கலந்து கொண்டதாக போலீஸ் தலைமையகம் பதிவு செய்துள்ளது. மே ஒன்று புதன் அன்று France முழுவதும் தொழிலாளர் தின ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுள்ளன. நிஸ், மர்சை, ஸ்ட்ராஸ்பூர், கிளார்மோன்ஃபெரான் மற்றும் லியோன் ஆகிய இடங்களில் ஊர்வலங்கள் காலையிலேயே நடத்தப்பட்டுள்ளன. இந்த இடங்களில் நடைபெற்ற மே தின ஊர்வலங்களின் பொழுது இருபத்தி இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேபோன்று Paris இல் நடைபெற்ற ஊர்வலத்தின் பொழுது மாலை ஆறு பதினைந்து அளவில் நாற்பத்து ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தகவலை Paris போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. Paris இல் ஊர்வலம் மாலை வரை தொடர்ந்த பொழுதிலும் ஏற்பட்ட பதட்டங்களினால் ஊர்வலம் இடைநிறுத்தப்பட்டது.
காவல்துறை தலைவர் லொஹான் நுனேஸ் அவர்களின் கூற்றுப்படி பதிமூன்று போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஜாந்தாம்கள் காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். ஏழு பேர் வெடிகுண்டுகளுக்கு இலக்கானார்கள். ஒரு வாகனமும் நான்கு குப்பை தொட்டிகளும் தீ வைக்கப்பட்டதுடன் ஒரு மெக்டொனால்ட்ஸ் உணவகமும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது என காவல்துறை தலைவர் கூறியுள்ளார். ஐரோப்பிய தேர்தலுக்கான பி எஸ் பிளஸ் பொது வேட்பாளர் சாந்தெச்சியன் ஊர்வலத்தில் இருந்து அவசரமாக வெளியேற நிர்பந்திக்கப்பட்டார் என்று France ப்ளூ தெரிவித்துள்ளது. இளம் மாணவர்கள் அவர்களில் சிலர் பாலஸ்தீன கொடிகளை ஏந்தியபடி அவரை துரத்தி வழியை விட்டு வெளியேறு, செயின்ட் உன்னுடையவர் அல்ல என்று கூச்சலிட்டனர். பல்வேறு கோரிக்கைகளை சிஜிடி, எஃப்எஸ்யு, சொலிடேர் அத்துடன் யுனெஃப், ஃபாஜ் மற்றும் நேஷனல் ஹைஸ்கூல் மூவ்மெண்ட் என்கின்ற எம்என்எல் உள்ளிட்ட இளைஞர் அமைப்புகளும் முன்வைத்துள்ளன.
Paris புறநகர் வில்லியலுபெல் ஸ்ரீ துர்க்கையம்பாள் ஆலய வருடாந்த மகோத்சவ விஞ்ஞாபனம் மே மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர் திருவிழா. இம்முறை புதிய சித்திரத்தேரில் துர்க்கை அம்பாள் வெளிவீதி உலா வருகின்றார். துர்க்கை அம்பாள் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அம்பாளின் அருளை பெற்றேகுமாறு வேண்டப்படுகின்றீர்கள். அம்பாளுக்கு அபிஷேக திரவியங்கள் வழங்க ஆலயத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். சைபர் ஒன்று முப்பத்தி நான்கு ஐம்பத்து மூன்று தொன்னூற்றி ஏழு ஐம்பத்தி நான்கு அல்லது சைபர் ஆறு பத்து எழுபத்தி நான்கு இருபத்தி ஏழு முப்பத்தேழு. உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
லாஷப்பல் ஈசன் ஜுவல்லரி அட்சய திருதியை நாளில் வழங்கும் இலவச தங்க நாணயத்துக்கு முந்திக் கொள்ளுங்கள். புதிதாக தங்க நகை சீட்டில் இணைவோருக்கும் ஏற்கனவே சீட்டில் இணைந்திருப்போருக்கும் அட்சய திருதியை நாளில் தங்க நகைகள் தெரிவு செய்வோருக்கும் ஈசன் ஜுவல்லரியின் இலவச தங்க நாணயம். ஈசன் ஜுவல்லரி லா ஷப்பல்.
மே ஒன்று என்பது உலகின் பெரும்பாலான மக்களுக்கு தொழிலாளர் தினமாகும். ஆனால் இது எதிர்ப்பு ஆர்ப்பாட்டமாக இப்போது மாறியுள்ளது. பிரான்சில் கடந்த ஆண்டு ஓய்வூதிய சீர்திருத்த சட்டத்திற்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களை மே தின ஆர்ப்பாட்டங்கள் நினைவூட்டியுள்ளன. இந்த கோடையில் Paris ஒலிம்பிக்கில் ஏற்படும் இடையூறுகள் குறித்து அதிகாரிகளை கவலையடைய செய்யும் அளவிற்கு தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள் மே தினத்தில் கோபமடைந்தனர். மே முதலாம் தேதி Paris இல் நடைபெற்ற மே தின தொழிலாளர் சங்க ஆர்ப்பாட்டங்களில் ஒலிம்பிக் மோதிரங்கள் எரிக்கப்பட்டுள்ளன. அரசாங்கம் இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆதரவுக்கு எதிர்ப்பு குரல்கள் எழுப்பப்பட்டன. பிரெஞ்சு குடியரசின் உருவமான மரியான் சிலையின் மீது நின்று ஒலிம்பிக்ஸ் மோதிரங்களை எரித்து Paris இல் ஒரு சிறிய குழு எதிர்ப்பாளர்கள் புதன்கிழமை மே தினத்தில் கவனத்தை ஈர்த்தனர். Paris இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏற்பாட்டுக் குழுவின் தலைவரான டொனி எஸ்டாங்கே சர்வதேச சூழல் இன்று மிகவும் பதட்டமாக உள்ளது என்று ஒப்புக்கொண்டாலும் இந்த கோடையில் அரசியல் அல்ல விளையாட்டுத்தான் ஆதிக்கம் செலுத்தும் என்று நம்புவதாக கூறினார்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சில் சமூக நல கொடுப்பனவுகள், அதாவது பிரஸ்டாசியோன் சோசியல், மே முதலாம் திகதி முதல் நான்கு புள்ளி ஆறு சதவீதத்தால் அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் அண்மையில் ஏற்பட்ட பணவீக்கத்தை கருத்தில் கொண்டே இந்த கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் உள்ள குடும்பத்திற்கு நாற்பத்தி நான்கு புள்ளி அறுபத்தி எட்டு ஈரோக்கள் அதிகமாக வழங்கப்பட உள்ளது. செயற்பாடு கொடுப்பனவுகள், அதாவது பிரிம் d'activité, இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஏழு ஈரோ அதிகமாக வழங்கப்பட உள்ளது. ஏஎஸ்ஆ கொடுப்பனவு இருபத்தி ஏழு புள்ளி தொன்னூற்றி ஆறு ஈரோக்கள் அதிகரித்துள்ளது. அலோகாசியோன் de solidarité spécifique கொடுப்பனவுகள் இருபத்தைந்து புள்ளி இரண்டு ஈரோக்கள் அதிகரித்துள்ளது. இந்த சமூக உதவி கொடுப்பனவு அதிகரிப்புகள் மே மாதம் ஆறாம் திகதிக்கு பின்னர் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூக உதவிகள் பெறுகின்றவர்கள் France நாட்டில் தங்கியிருக்க வேண்டும் என்ற அறிவித்தலும் வெளியாகியுள்ளது. இது பற்றிய விவரங்களை குறிப்பிட்ட அலுவலகங்களில் உதவி பெறுவோர் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T Super Store காஸ்லே கோனேஷ்.
உலகத் தமிழர்களை அழகின் உச்சமான சுவிட்சர்லாந்தில் சந்திக்க ஓர் அரிய வாய்ப்பு. தி ரைஸ் அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு நடைபெறும் நாள் ஜூன் ஏழாம் தேதி முதல் ஒன்பது வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுவிட்சர்லாந்து நாட்டில் உலக புகழ்பெற்ற டாவோஸ் காங்கிரஸ் சென்டரில். முன்பதிவிற்கு W W W dot Tamil Rise dot O R G. தொடர்புக்கு nine one five double zero six double zero three two.